வாட்ஸ்அப் மூலமாக லிங்க் இருக்கு. ஒவ்வொரு நாளும் நீங்கள் பதிவு செய்து தான் பங்கேற்க வேண்டும். ஃபர்ஸ்ட் லிங்கை டச் பண்றீங்க. முதல் நாள் வகுப்பு நடைபெறும் நேரத்துக்கு ஒரு ஐந்து நிமிடம், பத்து நிமிடம், பதினஞ்சு நிமிடம் அதற்கு முன்பாக நீங்கள் பங்கேற்றால் எளிமையாக இருக்கும். ஸோ ரிஜிஸ்டர் now அப்படின்ற சிகப்பு கலர் பட்டனை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த ஸ்டெப்புக்கு போகும். இங்கே உங்களுடைய விவரங்களை கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா இந்த பேஜில் தான் வகுப்பு பார்ப்பதற்கான ஸ்கிரீன் ஓப்பன் ஆகும். ஸோ இப்படித்தான் ஒவ்வொரு நாளும் முதல் நாள் வகுப்பு, இரண்டாவது நாள் வகுப்பு, மூன்றாவது நாள் வகுப்பு, நான்காம் நாள் வகுப்பு, ஐந்தாவது நாள் வகுப்பு, ஒவ்வொரு முறையும் நீங்கள் பதிவு செய்து வகுப்பில் பங்கேற்கலாம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.